வணக்கம். கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம். நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? ஒரு நாய் ரோட்ல நல்லா கொலைச்சிட்டு வருது, ரொம்ப உக்ரமா ஓடி வருது, அச்சச்சோ கல்லு கூட இல்லையே, இது எப்படி நம்மளை துரத்துமே, நம்ம பயந்துட்டு இருக்கோம்ல, வேகமா கல்லை தேடி ரெடியா வச்சுக்கிறோம், அதுக்குள்ள நாய் போயிடுச்சு அப்படிதானே நினைக்கிறோம். ஆனா அப்படி இல்லைங்க. ஒரு சிற்பி வந்து அழகான கடவுள் வடிவத்தை சிற்பி இது பண்ணி உருவாக்கி கோவில கொண்ட ஆகம பூஜையெல்லாம் முடிச்சு நம்ம சாமியா வணங்கும் பொழுது நம்மளுடைய குறைகளை எல்லாம் சொல்லி வேண்டிக்கிறோம் இல்லையா? அது வந்து கல்லு, ஆக்சுவலா கல்லு. ஆனா அந்த விக்கிரகம் வந்து ஒரு நாயகனாக நமக்கு முன்னாடி தெரிகிறார். ஒரு பெருமாளாக, ஒரு சிவனாக, ஒரு பிள்ளையாராக நம் கண் முன்னாடி தெரியறது நாயகன். அப்போ அது கல்லாக நினைச்சியானா உனக்கு கடவுளாக தெரியாது. கடவுளை வந்து இங்க நாயகன் சொல்றாங்க. கல்லை கண்டால் நாயை காணோம் அப்படின்னா நாயை கிடையாது, நாயகன்கிற வார்த்தைய வந்து நாயை சொல்லி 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 நாயை, கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது. கல்லை கண்டால் நீ நாயகனை கல்லாக நீ நினைச்சு பார்த்தையானா அது கல்லுதான், இல்ல நாயகன் நினைச்சு கடவுளா நினைச்சியானா அவரு கடவுள்தான் அப்படிங்கிற அர்த்தத்தை தான் இந்த மாதிரி சொல்றாங்க.